திருவத்தியன உற்சவம்னு சொல்லக்கூடிய வைகுண்ட ஏகாதசி பெருவிழா பகல் 10 ஆறாம் திருநாளான இன்று கண்ணனும் சிறுத்தாம்பு மற்றும் பெரிய திருமொழி என்று சொல்லக்கூடிய திருமங்கையாழ்வார் பாசுரத்தோடு இன்று அர்ஜுன மண்டலத்திலே பகவான் லயித்திருக்கப் போகிறார் என்பதை நாமும் அனுபவிக்க காத்திருக்கிறோம். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் எஸ்யகோபி பிரகாசாபிகி ராவித்யம் நியதம் தமக. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குலையனூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியார் மந்திரங்கோல் தூயர் சுடர்மானவேல் என்று திருமங்கையாழ்வாருடைய பாசுரங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு சூரியனைப் போலே. ஏன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம், எப்படி சூரியனானவன் நம் அந்தகாரத்தை நீக்கி வெளிச்சத்தை நாம் கொண்டு வருகிறானோ அதுபோல திருமங்கையாழ்வாருடைய பாசுரங்கள் அனைத்தும் நம்முடைய அந்தகாரத்தை நீக்கி நமக்கு அவர் எப்படி பெருமாளிடத்திலே தெளிவு பெற்றாரோ அதுபோலே நம்மை தெளிவடைய செய்கிறது. நாலுகவி பெருமாள் என்று சொல்லக்கூடிய நம் திருமங்கை மன்னன் விகடகவி, விஸ்தாரகவி, ஆசுகவி, சித்திரகவி என்று பகவானை பலவிதமாக பாடி பகவானை நமக்கு கண்முன்னே இத்தனை திவ்யதேச பெருமாளையும் நம் கண்முன்னே காட்டியிருக்கிறார். இன்றைக்கு நாம் யாத்திரை என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் செய்கிறோமே, அதை நம் முன்னே ஆடல்மா என்ற குதிரையோடு நம் பாரத தேசம் பூரே இருக்கக்கூடிய அனைத்து திவ்யதேசத்தையும் நம் கண்முன்னே காட்டிய பெருமை நம் திருமங்கையாழ்வாருக்கு மட்டுமே உண்டு என்பதை நாம் பெருமையாக சொல்லலாம். திருமங்கையாழ்வார் என்ற பெயர் பின்னே ஏற்பட்டது. நீலன் என்ற பெயர் அவருக்கு முன்னே வைக்கப்பட்ட பெயர். சோழராஜாவுடைய படைத்தளபதியாக இருந்து பிறகு ஒரு நாட்டிற்கு அரசனாகிறார். திருநறையூர் பெருமாளிடத்திலே சம்ஸ்காரம் செய்து கொண்டு தான் 1008 ஸ்ரீ வைஷ்ணவருக்கு ஒரு வருஷம் தடியாரானை செய்ய வேண்டும் என்ற குமுதவல்லி நிபந்தனையினாலே அரசு கஜானாவை அனைத்தும் தான் செலவழிக்க அந்த ராஜா தூது அனுப்பியும் அவர் சொல்வதை கேட்காமல் தான் செய்வதை செய்து கொண்டிருந்தார். சோழராஜா அவர் கைது பண்ணும் சமயத்திலே அவரை சிறையில் அடைத்தான். வரதராஜ பெருமாள் தேவாதிராஜ பெருமாள் அனுகிரகத்தினாலே அனைத்து சொத்தையும் மீட்டு ராஜாவினிடத்திலே கொடுத்தார். நீர்மேல் நடப்பான், நீழொதுங்குவான், தாளூதுவான், தோளாவிளக்கன் என்ற 4 படைத்தளபதியை வைத்துக்கொண்டு சற்று வழிப்பறியும் செய்து இந்த கைங்கரியத்தை தான் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே செய்தார். நல்ல நோக்கத்திற்காகவே செய்தார். ஒரு முறை இரவு வயலாலி மணவாள பெருமாள் மற்றும் அமுதவல்லி தாயார் தான் கல்யாண வேடம் பூண்டு இந்த இவருக்கும் வழியே கடந்து வந்தார்கள். பொழுது நீர்மேல் நடப்பான், நீழொதுங்குவான், தாளூதுவான், தோளாவிளக்கன் மூலமாக இவர் செய்தி அறிந்து அவர்கள் அவர் கல்யாண கோலத்தினோட வருவதன் காரணமாக அவர் நகைகள்லாம் பறித்தார். நகைகளை பறித்ததும் பெருமாள் திருவடியிலே மெட்டி ஒன்று இருந்தது. அதை தானே எடுக்க முன்வந்தார். அந்த மெட்டியும் கடித்தார். பெருமாள் அவருக்கு நம் கலியனோ என்று சொன்னார்.
பிறகு அந்த அனைத்து மூட்டை கட்டிய எல்லா ஆபரணங்களையும் தூக்கினார், தூக்க முடியவில்லை. பிறகும் தூக்கிறார், தூக்க முடியவில்லை. ஆழ்வார் கேட்கிறார் பெருமாளிடத்திலே, சுவாமி என்ன மந்திரம் செய்து வைத்து தூக்க முடியாமல் இருக்க என்று கேட்க, ஆம், ஒரு மந்திரம் உள்ளது, நாம் உமக்கு அதை உபதேசம் செய்கிறோம் என்று பெருமாள் சொல்ல, ஒரு அரச மரத்து அடியிலே திருமந்திர உபதேசம் செய்கிறார். திருமந்திர உபதேசம் என்னால் என்ன? இங்கே 4 ராஜாக்களை காண்பிக்கப் போகிறார். சார்வபௌமனாக இருக்கக்கூடிய பெருமாள் ஒரு ராஜா, சோழநாட்டு ராஜாவாக இருக்கக்கூடிய திருமங்கையாழ்வார் ஒரு ராஜா, மரத்திலே ராஜாவாக இருக்கக்கூடிய அரச மரத்தினுடைய ராஜா, மந்திரத்திலே ராஜாவாக இருக்கக்கூடிய திருமந்திரம் ஒரு ராஜா. பெருமாள் அவனிடத்து திருமங்கையாழ்வார் இடத்திலே திருமந்திரத்தை உபதேசிக்கிறார். திருமந்திரத்தை உபதேசம் என்னால் என்ன? ஓம் பிரணவம், நமஹா என்றால் நான் என்னுடைய சொத்தல்ல உன்னுடைய சொத்து, நாராயணா என்றால் அனைத்து அர்ச்சாமூர்த்தியுடைய கைங்கரியத்தையும் செய்வது, அனைத்து அர்ச்சாமூர்த்தியும் போய் வழிபடுவது என்று உபதேசம் செய்கிறார். அன்று முதல் துவதரீக சால கிராமத்திலிருந்து கீழே நாகப்பட்டினம் வரை தான் ஆளிநாடன் என்று சொல்லக்கூடிய ஆடல்மா என்று சொல்லக்கூடிய குதிரையிலே அனைத்து அர்ச்சாமூர்த்திகளையும் பாடி தேடி தேடி பாடி பாடி நமக்கு இன்றைக்கு இத்தனை அர்ச்சாமூர்த்திகள் இருக்கிறது என்று தம் கண்முன்னே காண்பித்தவர் திருமங்கையாழ்வார். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயிர் இடும்பையில் புரந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் திரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று சொல்லக்கூடிய நாராயண திருமந்திரத்தை உபதேசத்தை பெற்று எல்லா திவ்யதேச பெருமாளையும் ஆழ்வார் மங்களாசாசனம் செய்து இன்றைக்கும் நமக்கு இத்தனை திவ்யதேசங்கள் நம் கண்முன்னே இருக்கிறது என்றால் திருமங்கையாழ்வாரை தவிர இந்த ஆழ்வாருக்கும் அந்த பெருமை இல்லை என்று சொல்லலாம். அடுத்தது, கண்ணினுன் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் நப்பனில் நன்னி தென்குருகூர் நம்பி என்னக்கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே சொல்லக்கூடிய மதுரகவியாழ்வாருடைய வைபவத்தையும் சற்று பார்க்கலாம். மதுரகவியாழ்வார் திருமோகூர் என்று திருக்கோவிலூர் என்ற திவ்யதேசத்திலே அவதாரம் செய்தார். கிருஷ்ணரை அனுபவிக்க வேண்டும் என்று மதுரையிலே சென்றார். ஆழ்ந்த தியானத்திலே இருந்தார். கிருஷ்ணாவதாரம் முடிய பெற்றது என்று சில பேர் சொல்ல அவருக்கு அசரீரி கேட்டது, நாமே கிருஷ்ணனாக நம்மாழ்வாராக பிறந்துள்ளோம். பெருமாளே சொல்றார், நானே நம்மாழ்வாராக பிறந்துள்ளோம், நீர் அங்கு செல்லும் என்று சொல்ல அங்கு அயோத்தியிலிருந்து ஒரு ஜீவஜோதி தெரிந்தது. அதை பற்றியே நடந்து வந்தார். இங்கே நம்மாழ்வார் அவதரித்து 16 வருட காலம் பேசாமல் தியானத்திலே இருந்தார். செத்ததின் வயிற்றில் சிறியது கிடந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று கேட்டார். அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்று 16 வருஷம் கழிச்சு நம்மாழ்வாரும் திருவாய் மலர்ந்தார். நீரே நமக்கு ஆச்சார் என்று சொல்லி அவர் கிருஷ்ணருடைய அனுபவத்தை விட நம்மாழ்வாருடைய அனுபவமே சிறந்தது என்று இருந்து ஆழ்வாரை சரணாகதி செய்தார்.
கண்ணெனும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் நப்பனில் நன்னி தென்குருகூர் நம்பியன் நக்கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே என்று சொல்லி நம்மாழ்வாரையே ஆச்சாரனாக பற்றி கொண்டு அவர் சிரகதி அவருடைய சரணாகதியே அவருடைய திருவடியே பற்றி கொண்டு வாழ்ந்து வந்தார். இரு சாமியம் இங்கே. முதலிலே நம்மாழ்வார் ஆச்சாரியனாக இருந்து மதுரகவியாழ்வார் சிஷ்யனாக இருந்தார். அடுத்ததிலே திருமங்கையாழ்வாரிலே ஆழ்வார் சிஷ்யனாக இருந்து பெருமாள் இங்கே ஆச்சாரியனாக இருக்கிறார் என்று சொல்லி அத்தனை நகை இன்றைக்கு பெருமாள் போட்டுருக்காரே அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சோம் அப்படின்னு சொன்னால், ஒரு கால் திருமங்கையாழ்வாருக்கு அத்தனையும் கொடுத்து திருமந்திரத்தை உபதேசம் செய்ய வேண்டும் என்றுதானோ இன்று நம்மாழ்வார் அத்தனை அலங்காரங்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு அனுபவமாக தெரிகிறது. இத்தனை நகைகளையும் நம்மாழ்வார் பெரிய நம்பெருமாள் அணிந்து கொண்டிருக்கிறது. திருமங்கையாழ்வார் தன்னை வந்து சேர வேண்டும் என்பதற்காகவோ 16 வட சங்கிலியும் கையிலே ரத்ன அபயஸ்தும் இருதல பட்சிகளும் புஜகீர்த்தியும் தாயத்தும் பவழமாலையும் என்று இந்நம்பெருமாள் சாத்தி கொண்டிருக்கிற ஆபரணங்கள் எல்லாம் திருமங்கையாழ்வாருக்கு சாட்சாத்காரம் செய்வதற்காகவே என்று பகல் 10 ஆறாந்தன உற்சவத்தை அரையர்களோடு சேர்ந்து நாமும் அனுபவிப்போம்.